ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நம்ம நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்கள் எல்லாரும் கேட்டே இருக்க கேள்வி, ஆனி மாதத்தில் சுப காரியங்கள் செய்யலாமா? அப்படி செய்யலாம்னா என்னென்ன காரியங்கள் பண்ணணும், என்னென்ன காரியங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. பொதுவாக ஆனி மாதம் என்பது சூரிய பகவான் மிதுனத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். ஆனி மாதம் முழுவதுமே மிதுன ராசியில சூரிய பகவான் இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல சுப காரியங்கள், அதாவது கல்யாணம், அதாவது திருமணம், நிச்சயதார்த்தம், அல்லது பூ வைக்கிறது, பெண் பார்ப்பது, பொருத்தம் பார்ப்பது, இதெல்லாமே பண்ணலாம் தாராளமா. அதே போல புதிதாக விஷயங்கள் தொடங்குவதற்கு இந்த ஆணியில தொடங்க மாட்டாங்க. அதாவது வீடு கட்டுறது, வீடு கிரகப்பிரவேசம், இல்லை ஏதாவது வாடகைக்கு வீடு போகிறது, கடைகள் திறக்கிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே ஆனி மாதம் செய்ய மாட்டாங்க. பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, ஆடியில் அடிகோலாதே கூனியில் குடி போகாதே அப்படிம்பாங்க. அதை சில பேர் கூனி அப்படிங்கிறது பங்குனின்னு சொல்றாங்க, சில பேர் ஆனி அப்படின்னு அந்த பழமொழிக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அதனால ஆனி மாதம் திருமணம் பண்ணலாம், முக்கியமான காரியங்கள் நிச்சயதார்த்தம், பொண்ணு பார்க்கறது, சுப விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். அதாவது வளகாப்பு பண்ணலாம், குழந்தைக்கு மொட்டை போடலாம், முக்கியமானதெல்லாம் செய்யலாம். ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் செய்யக்கூடாது. வீடு ஆரம்பிக்கிறது, பூமி பூஜை போடுறோம்ல, அந்த பூமி பூஜை வாஸ்து பூஜைகள் செய்யக்கூடாது. மற்றொன்று கிரகப்பிரவேசம், புதுசா வீடு பால் காய்ச்சி போறது, புதுசா கடை ஓப்பன் பண்றோம், ஒரு தொழில் தொடங்குறோம், புதுசா ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கும் அப்படின்னா ஆரம்பிக்கக்கூடாது. திருமணம் பண்ணலாம், நிச்சயதார்த்தம் பண்ணலாம், பெண் பார்க்கலாம், வளகாப்பு பண்ணலாம், குழந்தைக்கு மொட்டை போடுறது, காது குத்துறது இதெல்லாம் செய்யலாம், தவறில்லை. வீடு பால் காய்ச்சுவது, புதிதாக கடை தொடங்குவது, பூமி பூஜை மட்டும் செய்யக்கூடாது. ஏன்னா ஆணியில் வந்து எந்த ஒரு விஷயமும் புதுசாக தொடங்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அதனால பண்ணக்கூடாது. மற்ற காரியங்கள் எல்லாமே பண்ணலாம், நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் எல்லாமே மித்ததெல்லாம் செய்யலாம். வீடு கிரக பிரவேசமும், அதாவது பால் காய்ச்சறதும் பூமி பூஜை செய்கிறது மட்டும் கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Srividya Channel ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.